ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகிட்ட வந்து புவனேஸ்வரி வந்து சவால் விடுறாங்க. பாரு, இன்னும் இந்த ஊருக்கே நான் தான் வந்து தலைவியாக்கும் அப்படிங்கிறாங்க. உன்னாலேயும் சரி உன் குடும்பத்தாலையும் சரி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடவும் உடனே வந்து ஜானகி கிட்ட சொல்கிறாங்க, மாயா இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது நம்ம குடும்ப கௌரவத்தை வந்து காப்பாற்றணும். அவள் மட்டும் இந்த பதவியில் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரிக்கு பேசுகிறாள், வந்துட்டான்னா இப்போ என்ன பாடுபடுத்த போறா? இந்த ஊரையும் சரி நம்ம குடும்ப கௌரவத்தையும் சரி எப்படியாவது காப்பாற்றணும், என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் பெரியப்பா கிட்ட சொன்னாக்கி கண்டிப்பாக கேட்க மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணுறதுக்கு, திரும்பவும் ஒரு தடவை போய் பேச போகலாமா அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நான் சொல்கிறத கேளுங்க, அவங்க என்ன பேசிக்கிட்டாலும் சரிதான், ஆனால் நீங்கள் தாங்க அந்த பதவியில் இருக்கணும் அப்படிங்கும்போது என்ன ஏற்கனவே அவள் பஞ்சாயத்தில் வச்சு என்னை அசிங்கப்படுத்தி இருக்கிறா, திரும்பவும் என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறியே என்ன, உங்ககிட்ட பேசக்கூட தயாரா இல்லை, சொல்ல பொண்ணாக்கி அவள் பஞ்சாயத்தில் வச்சு இந்த மாதிரிக்கு பேசுறதுக்கு நீங்கள் தானே காரணம், உன்னால தானே நான் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறேன், எனக்கு யாரும் வேண்டாம், உன் முகத்துல முழிக்கவே எனக்கு பிடிக்கல, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து ஜானகி போட்டு இந்த மாதிரிக்கு ரொம்பவே வந்து திட்டிருந்தாங்க. இதனால மாயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ வந்து ஜானகி சொல்றாங்க, மாயா நான் என்ன பண்றதுக்கு மாயா, உங்க பெரியப்பா கிட்ட பேசுனா இந்த மாதிரிக்கு பேசுறாரு, நான் என்ன பண்றதுக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, பெரியம்மா என்ன ஆனாலும் சரிதான், ஆனா அவன் மட்டும் இந்த பதவியில வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க பஞ்சாயத்தை தான் காட்டுறாங்க. அப்போ ஊர்க்காரங்கலேருந்து ஒரு பெரியவங்க சொல்கிறாங்க, இந்த பதவிக்கு வந்து தகுந்தமானவங்க புவனேஸ்வரி அம்மா தான் அப்படின்னு புவனேஸ்வரி செட் பண்ண வச்ச அந்த ஆள் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு. இந்தாங்கம்மா இந்த சேரில் உட்காருங்க அப்படின்னு சொல்லவும் புவனேஸ்வரியும் ரொம்பவே கெத்தாட்டு வந்து அவங்க உட்கார்றதுக்காக போகிறாங்க. கரெக்டாக வந்து மாயை வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத புவனேஸ்வரி, மகாலிங்க, பசுபதி இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து சொல்றாங்க, நீங்க இந்த பதவியில் உட்கார முடியாது, அது என்ன இருந்தாலும் சரிதான், அது எங்க குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய கௌரவமாக்கும் அப்படிங்கவும், என்ன மாயா நடந்ததெல்லாம் உனக்கு தெரியாதா என்ன, எல்லாம் உங்க முன்னாடி தானே நடந்தது, சொல்ல போனாக்கி உங்க பெரியப்பாவோட யோகியதை தான் ஊர் பஞ்சாயத்திலே நாரி போச்சுதுல, இதுக்கப்புறமா எதுக்காக இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பசுபதி வந்து சொல்லவும் அப்போ வந்து மாயா சொல்றாங்க, எங்க பாருங்க, எங்க பெரியப்பா வேணா நீங்க இந்த மாதிரி பேசியிருக்கலாம், ஆனா என்ன எங்க வீட்டுல எங்க பெரியப்பா மட்டும்தான் இருக்காங்களா என்ன அப்படிங்கவும், எங்க பெரியப்பாக்கு பதில் எங்க குடும்பத்துல இருந்து இன்னொருத்தர் வந்திருக்காரு பாருங்க அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சியோட அங்க திரும்பி பாக்குறாங்க. பார்த்தோம்னா கார்ல வந்து இறங்குறாங்க சிவா. சிவாவை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கூடயே வந்து ஜானகியும் வராங்க. அப்போ வந்து சிவா வந்து வரவும் உடனே வந்து ஃப்ளாஷ்பேக்காக மாயா வந்து நினச்சி பார்க்குறாங்க. அப்போ மாயா வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, பெரியம்மா எப்படியும் பெரியப்பா சம்மதிக்க மாட்டாரு, ஆனால் நம்ம வந்து சிவாவை சித்தப்பாவை நம்ம கூப்பிடலாம் அப்படிங்கவும் அவன் சம்மதிக்க மாட்டானே, ஏற்கனவே வந்து இது நடந்துச்சுல அப்படிங்கும்போது நம்ம எப்படியாவது சம்மதிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை வந்து தனியாக அழைச்சிக்கிட்டு மாயாவும் ஜானகியும் போகிறாங்க. அப்போ சிவா கிட்ட ஜானகி சொல்கிறாங்க, இங்கே பாரு சிவா, நீ தான் இந்த பொறுப்பை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன அண்ணி நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, சொல்ல போனாக்கி அண்ணனுக்கு எதிராக நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, இது அண்ணனுக்கு எதிராக செய்யக்கூடியது கிடையாது, நம்ம குடும்பத்தை கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக செய்யக்கூடியது. அந்த புவனேஸ்வரி மட்டும் பதவிக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டா. இந்த ஊரையும் சரி நம்ம குடும்பத்தையும் சரி அவள் அவளுடைய கஸ்டடியில தான் கொண்டு வந்துருவா. அதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இந்த பதவி வந்து அவள் கையில கிடைச்சிடக்கூடாது, அதுக்காக தான் நான் சொல்றேன் அப்படிங்கவும் அப்போ மாயாவும் சொல்றாங்க, ஆமா நீங்க தான் அந்த பதவி ஏத்துக்கணும், நான் சொல்றதை கேளுங்க, இது ஒன்றும் பெரியப்பாவுக்கு எதிராக வந்து செய்யக்கூடியது கிடையாது அப்படிங்கவும் அப்போ சிவா சொல்றாங்க, இல்லை நான் போனோம்னா கண்டிப்பா அண்ணனுக்கு கோவம் வரும், அதனால நான் போக மாட்டேன் அப்படிங்கும்போது, இதுல கோவப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது சிவா, நான் சொல்றதை கேளு, நம்ம குடும்பத்தை காப்பாத்துறது இப்போ உன் கையில தான் இருக்குது, அது மாதிரிக்கு இந்த ஊர்க்காரங்களை காப்பாத்துறது உன் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் மாயாவும் எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஒரு கட்டத்துல சிவா வந்து அதுக்கு ஒத்துக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு மாயா வந்து பிளாஷ்பேக்கா அதை நினைச்சு பாக்குறாங்க. சிவாவை பார்த்ததுமே புவனேஸ்வரி வந்து அப்படியே வந்து ஆட்டம் கண்டுருந்தாங்க. ஐயோ கடைசி நேரத்துல இப்படி சிவா வருவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப மகாலிங்க நினைக்கிறாங்க, அதாவது இந்த மாயா சும்மாவே இருக்க மாட்டா, பாத்தீங்களா கடைசி நேரத்துல அவ என்ன பண்ணிட்டான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மகாலிங்க வந்து பசுபதி கிட்ட சொல்லவும் பசுபதிக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. பசுபதி சொல்றாங்க, இங்க பாரு மாயா, அதெல்லாம் ஒண்ணும் முடியாது, இந்த பதவிக்கு தகுந்த ஆளு என்னுடைய தங்கச்சி புவனேஸ்வரி தான், அதனால புவனேஸ்வரிக்கு தான் அந்த பதவி கிடைச்சாகணும் அப்படிங்கவும் அப்ப மாயா சொல்றாங்க, அங்க பாருங்க, இதை நீங்களும் உங்க தங்கச்சி முடிவெடுத்தா பத்தாது, இந்த ஊர் எல்லாரும் சேர்ந்து தான் முடிவு எடுக்கணும் அப்படிங்கவும் உடனே வந்து மாயா சொல்றாங்க, நீங்க எல்லாரும் சொல்லுங்க, சிவா சித்தப்பா வந்து இந்த ப பதவிக்கு வரணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் சொல்லுங்க, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், அதுக்கு நாங்க வந்து கட்டுப்படுதோம் அப்படின்னு மாயா சொல்லவும் இது கெட்டதுமே ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்து ரகுராம் ஐயா குடும்பத்துல இருந்து தான் இந்த பதவிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. புவனேஸ்வரி ஆட்கள் வந்து ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அவங்க வந்து இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, புவனேஸ்வரி அம்மா தான் வரணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சொல்ல போனாக்கி நிறைய பேர் வந்து ரகுராம் குடும்பத்திலிருந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லவும் இதை கேட்டதுமே அப்போ அவங்க எல்லாருமே முடிவெடுத்து சொல்லியிருந்தாங்க, ஆமா இந்த பதவிக்கு தகுந்த ஆளு சிவா தான், அவங்க தான் வரணும்னு சொல்லி முடிவெடுத்துறவும் புவனேஸ்வரி அம்மா நீங்க கொஞ்சம் தள்ளிக்கிட்டுதீங்களா அப்படின்னு சொல்லவும் புவனேஸ்வரி வந்து முறைச்சு பார்த்துக்கிட்டு அப்படி நிக்கிறாங்க. கடைசியில வந்து மாயா வந்து சிவாட்ட சொல்றாங்க, சித்தப்பா நீங்க போய் அந்த சேர்ல போய் உட்காருங்க அப்படிங்கவும் சிவா வந்து கெத்தா போய் அந்த சேர்ல போய் உட்காருதாங்க. இதை பார்த்து மாயா சந்தோஷப்படுதாங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் முடிச்சுக்கிட்டு நிற்கவும் இப்போ மகாலிங்க சொல்றாங்க, கடைசி நேரத்துல வழக்கம் போல நம்ம தான் மண்ணக்கவ வேண்டியதா ஆகி போச்சுது அப்படின்னு மகாலிங்க சொல்லவும் இதை பத்தி எரிச்சல் அடைகிறாங்க. இப்படிதான் சூப்பரா எடுத்துட்டு போறாங்க.